kandhan பெருமைகளை கேட்க காது கொடுத்துக் கொண்டிருக்கிறவர்களே வணக்கம். மற்ற கடவுள்கள் அசுரனை வதம் செய்தார்கள். சூரன் என்ற அரக்கனை வதைக்காமல் அரக்க மனத்தை மட்டும் வதைத்து அகிம்சைக்கு முதலடி எடுத்துக் கொடுத்தவனே முருகப்பெருமான் தான். சந்த கவிதைகளால் கந்த பெருமாளை தமிழுக்கு சொந்த கடவுளாக்கி தந்த அருணகிரியின் திருப்புகழ் பற்றி பேச வந்திருக்கிறேன். வாய் மணக்க மணக்க திருக்குறளாய் உயர்ந்து நிற்கும் திருப்புகழை படித்தால் வெறுப்புகளை விலக வைக்கும், பொறுப்புகளை உணர வைக்கும். திருப்புகழ் பாடினால் murugan தோன்றுவாரா? இதே சந்தேகம் காளிபக்தன் சம்பந்தாண்டானுக்கும் வந்தது. அருணகிரியை வாதுக்களைத்தான் திருவண்ணாமலை வளைகாப்பு மண்டபத்தில் அருணகிரி திருப்புகழை பாடினார் பாடினார், murugan வரவே இல்லை. காரணம், குழந்தையாக்கி முருகனை உன் மடியிலேயே வைத்துக்கொள் என காளிபக்தன் சம்பந்தம் காளியோடு போட்ட ஒப்பந்தம். மதுரவாணி தானாட, மலையில் வேதன் ஆராட, மருவு வானில் உளோராட, மதியாட வனச மாமியாராட, நெடிய மாமனாராட, மயிலுமாட நீயாடி வரவேணும் என திருப்புகழில் கடவுளோடு மயிலையும் இணைத்த அருணகிரி பாட, மயில் தோகை விரித்தாட, பார்வதி பாலமுருகனுக்கு மயிலை காட்ட, மயிலேறி பாலமுருகன் 16வது தூணை பிளந்து தன் கன்னி தமிழ் முகத்தை காட்டினான்.